Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட நலச்சங்கம் மூலம் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 31/7/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோவில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ வந்து எந்தெந்த பணிகளுக்கு எந்த மாதிரி வந்து வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்ட சுகாதார அலுவலக நிர்வாகத்திற்குட்பட்ட தேசிய சுகாதார குழுமத்தின் கீழ்காணும் பணியிடங்கள் முற்றிலும், அதாவது இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெம்பரவரின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாயிண்டில் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்புவதை தொடர்ந்து பணி நியமனம் செய்வதற்கு ஏதுவாக தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எப்போ இருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 19/7/2024ன்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 19/7/2024லேருந்து 31/7/2024 வரை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி டேட் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாங்க அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா செவிலியர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா 4 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இது பார்த்தோம்னா அதாவது ஒரு 4-5 டைப்ஸாக கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட சுகாதார அலுவலகம் திருச்சிராப்பள்ளிக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்த மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க, ஏஜ் எந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க, சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. செவிலியர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 4 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா செவிலியர் பட்டய படிப்பு அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம், அடுத்து இளங்கலை செவிலியர் பட்டம் மற்றும் தாதியர் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஏஜ் பார்த்தோம்னா 59 வயதுக்குள் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஒப்பந்த அடிப்படையிலான தொகுப்பூதியம் பார்த்தோம்னா 18,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா பல் உதவியாளர் அப்படிங்கிற பணியிடத்துக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் பல் மருத்துவருடன் பணிபுரிந்தமைக்கான முன் அனுபவ சான்றிதழ் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பல் உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு இவங்களுக்கும் ஏஜ் பார்த்தோம்னா 59 வயதுக்குள் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஒப்பந்த அடிப்படையிலான தொகுப்பூதியம் பார்த்தோம்னா 13,800 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஊர்தி ஓட்டுநர் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமை மற்றும் 2 வருட முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான வயது பார்த்தோம்னா 59 வயதுக்குள் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 13,500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து தரவு உள்ளீட்டாளர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மாவட்ட சுகாதார அலுவலகம் திருச்சிராப்பள்ளிக்கு. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா இளங்கலை கணினி அறிவியல், கணினி பயன்பாடு பட்டய படிப்பு, முதுகலை கணினி பயன்பாடு பட்டய படிப்பு, தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சு அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வயது பார்த்தோம்னா 59 வயதுக்குள் கொடுத்துருக்குறாங்க. சேலரி பார்த்தோம்னா 13,500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது இடத்துல பார்த்தோம்னா இணை இயக்குனர் நலப்பணிகள் திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்தெந்த போஸ்ட்டுக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நுண்கதிர் வீச்சாளர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இரண்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா certified radiology assistant and diploma in radio diagnosis technology கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஏஜ் பார்த்தோம்னா 59 வயதுக்குள் இருக்கணும். சேலரி பார்த்தோம்னா 13,300 ரூபான்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா ஆடியோ மெட்ரிசியன் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி. டிப்ளமோ இன் ஆடியோ மெட்ரிசியன் கொடுத்துருக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 59 வயதுக்குள் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 17,250 ரூபாய் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஸ்பீச் தெரபிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமா இன் ஸ்பீச் தெரபிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 59 வயதுக்குள் வந்து இருக்கணும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 17,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா ஆடியாலஜிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிப்ளமோ இன் ஆடியாலஜி வந்து கொடுத்துருக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 23,000 வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா மருத்துவமனை பணியாளர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அப்படிங்கிற பணிக்கு வந்து இரண்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 8ஆம் வகுப்புக்குள் பயின்றிருக்க வேண்டும் மற்றும் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வயது பார்த்தோம்னா 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 8,500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 8ஆம் வகுப்புக்குள் பயின்றிருக்க வேண்டும் மற்றும் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வயது பார்த்தோம்னா அதே 59 வயதுக்குள் இருக்கணும் கொடுத்துருக்குறாங்க. சேலரி பார்த்தோம்னா 8,500 ரூபான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா பாதுகாவலர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. 8ஆம் வகுப்புக்குள் பயின்றிருக்க வேண்டும் மற்றும் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 8,500 ரூபாய் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து முதல்வர் அரசு தலைமை மருத்துவமனை திருச்சிராப்பள்ளிக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்த்தோம்னா ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா பிபிடி, அதாவது bachelor in physiotherapy full time course of 4 years course வந்து முடிச்சுக்கணும் கொடுத்துருக்குறாங்க. வயது பார்த்தோம்னா 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 13,000 சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா ஆய்வக நுட்புணர் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. டிஎம்எல்டி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கும் சேம் ஏஜ் தான் கொடுத்துருக்குறாங்க, 59 வயதுக்குள்னு சொல்லிட்டு. அடுத்து இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 13,000 வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா மருத்துவமனை உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 2 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. 8ஆம் வகுப்புக்குள் பயின்றிருக்க வேண்டும் மற்றும் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வயது பார்த்தோம்னா 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கு சேலரி வந்து 8,500ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா விபத்து பதிவு உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. Bachelor degree in BSc, diploma in nursing with computer knowledge வந்து கொடுத்துருக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 59 வயதுக்குள் இருக்கணும். 11,200 ரூபாய் வந்து சேலரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து மாநகர் நல அலுவலர் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி அப்படிங்கிற இதில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து மருத்துவ அலுவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 2 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா இளங்கலை மருத்துவர் படிப்பு, அதாவது MBBS முடித்து மருத்துவ கவுன்சில் பதிவு செய்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 60,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மருத்துவமனை பணியாளர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 7 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 8ஆம் வகுப்புக்குள் பயின்றிருக்க வேண்டும் மற்றும் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 8,500 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது வந்து செவிலியர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 6 வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா செவிலியர் பட்டய படிப்பு அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம், தமிழ் இளங்கலை செவிலியர் பட்டம் மற்றும் தாதியர் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 59 வயதுக்குள் இருக்கணும். இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 18,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதையுமே ரீட் பண்ணி பார்த்துடலாம். இப்பதவி அப்படிங்கிறது, அதாவது இப்போ நம்ம நிறைய பார்த்தோம், ஒரு 4 டைப்ஸில் வந்துட்டு நிறைய வேக்கன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. என்னென்ன பணிக்கு எவ்வளோ சேலரி, குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்குறோம். நிபந்தனையை பார்த்தோம்னா இப்பதவிகள் முற்றிலும் தற்காலிகமான ஒப்பந்த பணியாகும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 11 மாதங்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் பார்த்தோம்னா எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது வந்து தற்காலிக ஒப்பந்த பணி என்பதற்கான உறுதிமொழி கடிதம் வந்து அளிக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள், அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 31/7/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. புதன்கிழமை மாலை 5 மணிக்குள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆஃப்லைன் தான் கொடுத்துருக்குறாங்க. நேரில் போய் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா பதிவு தபால் மூலம் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தோம்னா மாவட்ட சுகாதார அலுவலகம், ரேஸ் கோர்ஸ் ரோடு, ஜமால் முகமது கல்லூரி அருகில், டிவிஎஸ் டோல்கேட், திருச்சிராப்பள்ளி 620020. தொலைபேசி எண் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் அப்படி இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். அடுத்து சில குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் வந்து நேரிலோ அல்லது பதிவு தபால் மூலமாக மட்டுமே வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவங்கள் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் வந்து காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வந்து பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த ஆஃபீஸில் வந்துட்டு நம்ம காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிக்குள்ளே வந்து வாங்கிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு அந்த ஓவரால்க்கான ஒரு சில இதை வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஷார்ட் நோட்டிஃபிகேஷனாக கொடுப்பாங்க. அதை வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதையுமே ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து என்ன பணி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க, யாருக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. தேசிய சுகாதார திட்டம், மாவட்ட சுகாதார சங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தேசிய சுகாதார குழுமத்தின் கீழ் ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக பணியிடங்கள் நிரப்புதல் அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெம்பரவரி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.